ஸோ உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த தியாக உணர்வுக்காகவும் அண்ட் இவங்களுடைய பொறுமைக்காகவும் விட்டு கொடுத்தல் இந்த மாதிரியான தன்மைகளுக்காக ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. இதில் வந்து இவங்களுக்கு குட்டி குட்டி இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய தருணங்கள்லாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக அமையும். ஸோ இவங்களுக்கு எதெல்லாம் இவங்க மனசுக்கு பிடிக்குமோ அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இது என் லிஸ்ட்லேயே இல்லையே, என்னடா இப்படிலாம் நடக்குது, அப்படியெல்லாம் அவங்க சந்தோஷப்படக்கூடிய சில தருணங்கள் நடக்க போகுது. இது எல்லாமே வந்து யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு அன்பு பரிசு. ஏன்னா அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ விட்டு கொடுத்துருக்காங்க, அவ்வளோ பொறுமையை கையாண்டிருக்காங்க நிறைய இடத்துல. ஸோ அதனால இந்த கம்ப்ளீஷன் அவங்களுக்கு கிடைக்கும். அவ மற்ற விஷயங்களையும் அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷனாக தான் இந்த ஆண்டு இருக்க போகுது. ஸோ ஓவரால் நல்ல விதமாக தான் எல்லாமே போகும். அப்படி ஏதாவது ஒரு நெகட்டிவாக போகுதுன்னா கூட அங்கேயும் அந்த பொறுமை நிதானத்தை கடைபிடிச்சிட்டாங்கன்னா அது கூட அவங்களுக்கு ஃபேவராக மாறிடும்.
ஆஹ் எல்லாமே வந்து நிறைய இன்ப அதிர்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்ப அதிர்ச்சிகள் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லையாக இருக்கும் மேடம்?
இது பெரும்பாலும் உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல தான் இன்ப அதிர்ச்சி வந்து நடக்கும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு பிரதானமாக இருக்கும் போது அப்போ உறவுகள், குடும்பம் இது சார்ந்த விஷயங்கள்ல தான் அவங்களுக்கு அந்த இன்ப அதிர்ச்சி நிச்சயமாக நடக்கும்.
ஸோ இவங்களுக்கான ஒரு ப்ளஸ்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது தானும் சந்தோஷமா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அந்த ஒரு உணர்வு. அண்ட் வந்து வீட்டுக்கு வந்தவங்களை வந்து வான்னு உள்ள கூப்பிட்டு அவங்களுக்கு பரிமாறுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த ஹாஸ்பிட்டலைஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ விருந்தோம்பல் பண்பு. ஸோ இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக அமைய போகுது.
ஓகே, மைனஸ் அப்படின்னா எது சொல்லுவீங்க?
ஸோ மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறக்கூடாது. தைரியமாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு கண்ணாப்பின்னான்னு பேசிடக்கூடாது, யோசிக்காமல் பேசிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு மைனஸாக முடிச்சிடும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசியில் பிறந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இன்ப அதிர்ச்சிகள் உங்க உறவு முறையில காத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் கைகூடி வரும் அப்படின்னு நம்பலாம். தனுசு ராசியில் பிறந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது மேம்?